Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
ஊர்ல இந்த சேவல் கூவுற மாதிரி என் வீட்டுல ஒவ்வொரு நாளும் விடிஞ்சோன்னா வந்துரும் இந்த போன்கள். நிக்கிறாரோ சைக்கிள் கடை கந்தசாமி நிக்கிறாரோன்னு சொல்லி வந்துரும். இந்தாங்க உங்களுக்கு தான் போன், கேளுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன மாமன்ட்டு.
ஹலோ, என்னடா சொல்லு, என்ன விடிய எவ்வளவு நடிச்சிருக்க, என்ன பிரச்சனை?
இல்லையடா அப்பா, எங்கட இந்த கெட் டுகெதர் பார்ட்டி வருதல்லோ, அதுக்கெல்லாம் ஒழுங்குகள் எல்லாம் சரிதானே? இல்லை தான் இருக்கா கேட்ப வந்து அடிச்சு நான்.
டேய், நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, இந்த முறை எல்லாம் ரங்கன் பார்த்து கொள்ளுவான், பேசாம இரு, அவன் எல்லாம் செய்வான். சரியே, கொஞ்சம் போற இன்னொரு லைன் ஒன்று வருது. ஹலோ, ஓமடா, நான் தான் கதைக்கிறேன், சொல்லு, யார் கதைக்கிறேன்?
இல்லையடாப்பா, உன் மதன்ற சர்ப்ரைஸ் பார்ட்டி வருது இல்லை, பர்த்டே சர்ப்ரைஸ் பார்ட்டி, எல்லா ஒழுங்குகளும் எல்லாம் சரிதானே? என்ன அப்புறம் ஒன்றும் சொதப்பக்கூடாது என்ன?
டேய், ரங்கன் பார்த்து கொள்ளுவானடா, அப்ப அவன்கிட்ட எல்லா பொறுப்பெல்லாம் விட்டு கிடக்கு, பேசாமல் இரு. சரி, நீ விடு, கொஞ்ச நேரத்தால நான் திருப்பி அடிக்கிறேன்.
இப்ப பார்த்தாலும் இந்த போன் அந்த போன் இந்த போனுன்னு தொடர்ந்து போன் பண்ணி கொண்டு இருக்கிறது. வீட்டுல ஒரு வேலையும் இல்லை, ஊர் வேலையெல்லாம் பார்த்து கொண்டதுதான் வேலை.
இங்கப்பா சும்மா இருமப்பா, நீங்க என்னப்பா ஒரு வயது வந்துட்டுது, ஏ நீங்க என்ன இருக்கிற காலத்துல சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸுகளோட இருந்து என்ஜாய் பண்ணி போட்டு போறது தானே.
திருப்பியும் அடிக்குது போன், உங்களுக்கு அதான் பக்கம் விடுங்கப்பா.
என்னடாப்பா, கியூபா ட்ரிப்புக்கு எல்லாம் பிளான் பண்ணியாச்சு, எல்லாம் ஓகே தானே? என்ன டிக்கெட்டுகள் எல்லாம் புக் பண்ணியாச்சு தானே?
ஓமடாப்பா, அதுதான் ரங்கன்கிட்ட பொறுப்பு கொடுத்தடாப்பா, அவன் ரங்கன் பார்த்து கொள்ளுவானடாப்பா, பேசாமல் இரு, அவன் எல்லாம் ஒழுங்கா செய்வான், பிரச்சனை இல்லை. ரங்கன்கிட்ட கொடுத்தாச்சு, நீ ஒன்றுக்கும் பொறி பண்ணாத.
இஞ்சப்பா தெரியாம தான் நான் கேட்கிறேன். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், மேலே இருக்கிறவன் பார்த்து கொள்ளுவான், மேலே இருக்கிறவன் பார்த்து கொள்ளுவான்ன்றதான் ஒரு டயலாக் நான் கேட்டிருக்கேன். இது என்னப்பா, என்ன வேலை சொன்னாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன வேலை சொன்னாலும் ரங்கன் பார்த்து கொள்ளுவான் ரங்கன் பார்த்து கொள்ளுவான்னு சொல்றீங்களாப்பா. என்னப்பா அவருக்கு வேலை ஒன்றும் இல்லையேப்பா ரங்கனுக்கு, என்ன மாதிரி அவர் வேலைக்கு போறே இல்லையே.
என்ன கேட்டேன்னு, ரங்கன் வேலைக்கு போகிறது இங்கே வேலை செய்கிறது உண்டோ? ஓ, ரங்கன் வேலைக்கு போகிறது போகாதது எல்லாம் நடக்கும். என்னடா canada போஸ்டில் அவன் வேலை செய்கிறான்.
canada வில் உள்ள தபால் ஊழியர்கள் சம்பள உயர்வு கோரி மீண்டும் வேலைநிறுத்த போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த வேலைநிறுத்த போராட்டமானது இந்த வருடத்துக்குள் நான்காவது தடவையாக முன்னெடுக்கப்படுவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
என்னடாப்பா இந்த நேரம் அடிச்சிருக்கிற, என்ன விஷயம் சொல்லு.
இல்லையடாப்பா, கெட் டுகெதர் வேலை, மற்றது கீபோர்ட் ட்ரிப்புகள், மற்றது சர்ப்ரைஸ் பார்ட்டி எல்லாம் எப்படி ஒழுங்கா போகுதோ, எல்லாம் ஆயத்தம் எல்லாம் செய்தாச்சோ?
அது ரங்கன் பார்த்து கொள்ளுவானடாப்பா, நீ என்னத்துக்கு அதை யோசிக்கிற?
இல்லையடாப்பா, நான் ரங்கனட்டே ஹாஸ்பிட்டலில் கண்டு காலிச்சு நான்.
என்னடா சொல்ற, ரங்கனுக்கு என்னடா நடந்தது? இந்த ஹாஸ்பிட்டல்ல கண்டனே.
வங்கனை கொண்டு நடக்கல, வங்கண்ட வைஃப் பிரெக்னண்டாம், அதான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டி கொண்டு வந்து சொன்னவன்.
கனடாவில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்களின் வேலைநிறுத்தம் மேலும் ஒரு மாதத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளது.
என்னப்பா அவசரமா வடிக்கிட்ட நீங்கள் கம்ப்யூட்டர்ல இருந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? என்னப்பா செய்வீங்கள்?
இல்லையப்பா, நானும் இந்த canada போஸ்ட்ல ஏதாவது வேலை கிடைக்கும்னு பார்த்து அப்ளை பண்ண யோசிக்கிறேனப்பா. ஏன் ரங்கனால மட்டுமேப்பா முடியும்.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா.
Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.